ஜனவரி மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 96:1. ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். உம்மை துதித்து பாடி உமக்கு ஒவ்வொரு நாளும் துதி கணம் பாடுகின்றோம் அப்பா. நன்றி இயேசுவே. உமது நாமத்தை சொல்லி எங்களுக்கு துதிப்பதற்கு இந்த புதிய நாளை எங்களுக்கு தந்தமைக்காக உமக்கு நன்றி அப்பா. நீரே எங்களை அன்பு செய்து எங்களோடு ஒவ்வொரு நாளும் பயணிக்கின்றீர், அதற்காக நன்றி அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற சக சகோதரர்களையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு அரணும் கோட்டையும் கேடயமாக இருந்து எங்களை எல்லா ஆபத்துகளிலும் இருந்து எங்களை காத்து வழி நடத்துகின்ற அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் இயேசுவே. நீர் இல்லாமல் தகப்பனே எங்கள் வாழ்வு ஒன்றுமில்லை தகப்பனே. நீர் எங்களோடு இருப்பதால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி காண முடியும் தகப்பனே. நீர் எங்களை விட்டு எப்போது நாங்கள் உம்மை விட்டு எப்போது விலகி செல்கிறோமோ அப்போதுதான் தகப்பனே எங்களுக்கு சோதனைகள் வேதனைகள் அப்பா ஆண்டவரே எங்களிடத்தில் வரும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் வேதனைப்படும் போது நீர் எங்களை பார்த்து கொண்டு இருப்பதில்லை தகப்பனே. ஆண்டவரே, நீ கூக்குரலிட்டு நீ கூப்பிடும் போது நான் உனக்கு செவி திறப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, எங்களுடைய அழுகுரலை ஒவ்வொரு நாளும் நீர் கேட்கின்ற தேவன் அப்பா. அப்படியாக இயேசுவே, நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய எல்லா தொழிலையும் ஆண்டவரே, எங்களுடைய எண்ணங்களையும் ஆண்டவரே நீரே பார்த்து கொண்டிருக்கின்றீர். நீரே எங்களுக்கு வழியும் ஒளியும் தேவனுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரப்பா. எங்களை ஆண்டவரே பாவச்சுமையில் இருந்து எங்களை மீட்டவர் நீரே அப்பா. நீரே எங்களை இரட்சகரும் ஆண்டவரே இயேசுவே, நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆண்டவரே, எங்களிடம் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய குடும்பங்களையும் தொட்டு ஆசீர்வதியும் அப்பா. உங்களுடைய கரம் எங்களோடு வழி நடத்த வேண்டும். உங்களுடைய கரத்தை பிடித்து நாங்கள் நடக்க வேண்டும் அப்பா. ஆண்டவரே, நீர் இல்லாத உலகம் தகப்பனே ஆண்டவரே ஒன்றுமில்லை. ஆண்டவரே இயேசுவே, நீரே எங்களுக்கு அப்பா வழிவாக இருந்து எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை காத்து வழி நடத்துகின்றீரே அப்பா. ஆண்டவரே, நாங்கள் செய்கின்ற ஆண்டவரே ஒவ்வொரு தொழிலுக்கும் நீரே முன்னின்று எங்களுக்கு நாங்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கு நீரே எங்களுக்கு துணையாக வருவீரப்பா. எங்களுக்கு தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் கொடுத்து இயேசுவே என்னாலும் தகப்பனே தூய ஆவியின் தூண்டுதல் படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் நடக்கணும் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனையோ சோதனைகள் ஆண்டவரே இருக்கின்றன. ஆனாலும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் சாத்தானுக்கு நாங்கள் அடிமையாகாதபடி நீரே எங்களை வைத்து மறைத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, உமது செட்டையின் கீழே எங்களை ஒவ்வொரு நாளும் பராமரிக்கின்ற எங்கள் அன்பு அப்பா. அப்பா, நீரே எங்களுக்கு நல்ல அறிவை கொடுத்தலும், நல்ல மனப்பான்மையை கொடுத்தலும். ஆண்டவரே, எங்களுக்கு துன்பங்கள் வரும்போது தகப்பனை நாங்கள் துவண்டு விடாமல், ஆண்டவரே என் தேவன் பட்ட பாடுகளில் நான் கொஞ்சமாவது நான் அனுபவிக்க வேண்டும் என்ற அந்த துன்பத்தை நாங்கள் இன்பத்தோடு ஏற்பதற்கு எங்களுக்கு அந்த ஒரு மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே இயேசப்பா, இன்பம் இல்லாமல் ஆண்டவரே துன்பம் இல்லாமல் தகப்பனை ஒரு நாளும் இன்பம் கிடையாது. ஆண்டவரே, அந்த துன்பத்தை நாங்கள் துவண்டு போகக்கூடாது, துன்பத்தை கண்டு நாங்கள் ஓடக்கூடாது தகப்பனே. அதை நாங்கள் இன்முகத்தோடு ஏற்பதற்கு அவரே உம்மிடத்திலிருந்து நாங்கள் அந்த ஆசிரியை பெற்றுக்கொள்வோமாக. யாக இயேசுவே, படிக்கும் குழந்தைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவரே, சிறுபிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று சொன்னீரே. அப்படியாக இயேசுவே, அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உமது பாதுகாப்பால் அவர்களை பராமரித்தருளும் இயேசுவே. அவரை வாலிப பிள்ளைகள் தகப்பனை தடமாறி போகாதபடி அவர்களுக்கு நீரே துணையாக இருப்பீராக. அவரை யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டாரோ எல்லாரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய துதி கன மகிமை எல்லாத்தையும் உமக்கே செலுத்துகின்றோம் அப்பா. நன்றி இயேசுவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.